வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்கே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. solar சம்மந்தமாக நாம் போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிடலாம். நாங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 700 அடி ஆழம் borewell. 700 அடி ஆழம் போர்வெலுக்கு வந்து 3 HP solar water பம்பை இன்ஸ்டால் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். நார்மலாக 700 அடி போனாங்கன்னா 5 HP அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து 3 HP solar water பம்ப்லேயே 700 அடி ஆழத்திலிருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கிற மோட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா PMSM technology motors. Panel எல்லாமே மோனோபெர்க் பேனல், 25 இயர்ஸ் வாரண்டி. மோட்டருக்கும் பார்த்திங்கன்னா 3 வருடங்கள் வாரண்டி. அது போக நாம் கொடுக்குற டிரைவுக்கும் பார்த்திங்கன்னா 3 வருஷம் வாரண்டி வந்துடும். இந்த டிரைவுல என்ன பிரயோஜனம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து 700 அடியில் இருக்க பட்சத்தில் வந்து போரில் தண்ணி கம்மியாயிடுச்சு, தண்ணி இல்லாமல் போச்சு அப்படின்னா இந்த டிரைவ் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மோட்டரை ரன் பண்ண விடாமல் ஆஃப் பண்ணிடும். அது போக வந்து நீங்கள் மொபைல் மூலியமாகவும் இந்த மோட்டரை நீங்கள் எங்கே இருந்தனாலும் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணிக்கிடலாம். நம்ம எப்பவும் போல் ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்குறோம். லைட்டிங் அரெஸ்டர் கொடுத்து ப்ராப்பராக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்களும் உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தனாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களை நேரடியாக வந்து விசிட் பண்ணிவிட்டு solar அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த 3 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவையும் ப்ரெஷரையும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் சம்பந்தமாக இருக்கிற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு விவசாயிக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும். அதன் மூலயமா அவங்களும் பயன்படுவாங்க, எங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்லது செஞ்ச திருப்தி கிடைக்கும். நல்ல தண்ணியோட அளவை பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கிணறு, borewell, வாய்க்கால், ஆறு இப்படி தண்ணி எங்கெல்லாம் எடுக்க முடியுமோ அங்கேருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கரண்ட் இழுக்க முடியாத இடங்கள், கரண்ட் வாங்க முடியாத இடங்கள்ல நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாம் வந்து சப்சிடி மூலிமா பண்ணலை, நம்ம வந்து ப்ரைவேட்டாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை லைக், சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிக்கோங்க.